ஹாய் வணக்கம் மகளே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா ஜேர்மனில் Oberhausen இடத்துல நான் நிற்கிறேன். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அதாவது 29 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது. ப்ரோக்ராம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் ஃபெஸ்ட் மாதிரி தமிழாக்கள் தமிழ் கடையில் வச்சுக்கிறாக்களுக்கு நான் சின்ன சின்ன கடையில், அதாவது மருதாணி போடுறது, பச்சை குத்துற கடைகள், உடுப்பு கடைகள், அப்படி சம்மந்தப்பட்ட நகைக்கடைகள் அவையெல்லாம் வந்து ஒரு ரெக்லாமா மாதிரி, அதாவது அவன் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி கடையெல்லாம் போட்டு அது ஒரு நிகழ்ச்சி மாதிரி. அதான் நிகழ்ச்சின்னு சொன்னால் நிறைய ஆட்கள் வெறிவினம். அதே மாதிரி அவையில் இங்கேயே சாமான் வாங்கலாம், ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். அப்போ அவையில் தங்களோட கடையில் என்னென்ன இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. அதே மாதிரி சாரி கடை வச்சு சாரி கடையில் இருக்கிறார்கள் அவையில் ஆக்களை வெளிக்கிடுத்தி அந்த மேடை இருப்ப மேடை போட்டு மேடையில் இதெல்லாம் காட்டி கொண்டிருக்கணும். மேடையில் வந்து அவையில் நடந்து வந்து அந்த இது செய்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ வந்து முதல் நாள்ன்றபடியாக எல்லாருக்கும் அந்த ஒரு ஒரு இடம் கொடுத்துருக்கு, ஒவ்வொரு கடைக்காரருக்கும் ஒரு சின்ன சின்ன துண்டு இடம் கொடுத்துருக்குது. அப்போ அந்த கடை இடத்துல வந்து அவை என்ன செய்து கொண்டிருக்கணும்னு சொன்னால் அவை தங்களுக்கு பிடிச்ச மாதிரி சோடனை செய்து கொண்டிருக்கணும். இதில் ஃபுல்லாகவே முதல் நாள்ன்றபடியாக எல்லாரும் வந்து நின்று தங்களை கொடுத்த இடங்களில் வந்து சோடனை செய்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி தூரம் இருந்து வராக்கள், தூரத்து சிட்டிலேருந்து வராக்கள் எல்லாம் அப்போ அவைக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், வந்து வார பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அவைய அதனால் முதல் நாளே வந்து இதுக்கேற்ற மாதிரி கடைக்கு ஏற்ற மாதிரி தங்களை சோதனை செய்து எல்லாத்தையும் செய்துட்டு போயினோம். போயிட்டு நாளைக்கு வந்து சாமானை வைப்பினோம். இல்லாட்டி சாமானை வச்சுட்டும் சில பேர் போவினோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ் கடையும் போட்டிருக்குது இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை, அதாவது நான் சொன்ன மாதிரி 29/3/2025 அந்த தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இப்போ நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்கணும். அதாவது நிறைய சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆட்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கணும் வழியால். அதாவது கார் பார்க்கிங்கு ஒரு இடம், கார் பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லாமல் சிரமமாக இருக்குது.
Pina Colada, aber ohne Alkohol, ne? Pina Colada ohne Alkohol. Sorry.
இது பார்த்தீங்கன்னா நந்தி சாப்பாட்டு கடை. எல்லாருக்குமே தெரியும். நந்தி சென்றால் ஜெர்மனியில் தெரியாத ஆட்களே இருக்காது. நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேடையில் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய ப்ரோக்ராம்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அதாவது இது பார்த்தீங்கன்னா 2 நாள் நடக்கும். சனியும் நடக்கும், ஞாயிறும் நடக்கும். இது வந்து முதல் நாள் சனிக்கிழமைன்றபடியாக இன்றைக்கு நான் நாளைக்கு நடக்கிறதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். புறும்புறும்பா நான் போடுவேன் வீடியோவை. இன்றைக்கு சனிக்கிழமை எடுத்த வீடியோ புரிம்பா, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோவை நான் புரிம்பா போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடைன்ற, அதாவது ஒரு கடைன்ற ரெக்லாம், அதாவது கடைன்ற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பார்க்கல வெளிக்கெடுத்து அங்கே இருக்கிற உடுப்புகள் எப்படி என்ன உடுப்பு இருக்குன்னு சொல்லி வெளிக்கெடுத்து ஒரு இது மாதிரி மாடல் மாதிரி நடந்து கொண்டு இருக்குது.
விவாகம் மூணாவது வாட்டி இல்லையா?
யா, மூன்றாவது தடவை.
எப்படி இருக்கு உங்களுக்கு?
எல்லா வாட்டியும் வந்திருக்கிறேன்.
எல்லா வாட்டியும் வேணா அடுத்த வருஷம் வருவீங்கன்றது தெரியும். பட் எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க ஒவ்வொரு வருஷம் நீங்க இங்க வரும்போது?
நல்லா இருக்கு. நிறைய ஸோ நியூ வெண்டர்ஸோடையும் கனெக்ட் பண்ணுறது நல்லா இருக்கு. போன வருஷம் நிறைய வேறு வெண்டர்ஸ் வந்தவே, இந்த வருஷம் புது புதுசு வெண்டர்ஸ் எல்லாம் வந்திருக்கணும். ஸோ நைஸ் எல்லாரையும்.
<laughs>
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு இருக்கிற கடை வந்து பச்சை ஊத்துற கடை. பச்சை ஊத்துறன்னு சொன்னால் பச்சை ஊத்துறதை விட அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துல செய்கிற மாலை இருக்குது. அதாவது முத்து செய்கிற காப்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சாரியும் போட்டிருக்கு விலைக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வந்து மருதாணி போடுற கடை உண்டு.
நீங்க எவ்வளவு வருஷமா சாரி கிரியேஷன் ஷாப் ஓனரா இருக்கீங்க?
அது உங்களுடைய கடை?
8 வருஷம்.
உங்களுடைய கடை?
ட்ரெண்ட்ல ஓடிட்டு
என்னைட்டு காண்டே. Nein, please.
ஒண்ணுல இருந்து எல்லாமே ஆஃபர்ஸ் தான்.
எப்ப?
நான் மின்ஸ்னால இருந்து செய்யறேன். இது வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும், கல்யாணம், சாமத்து வீடு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு என்னனாலும் புக் பண்ணலாம்.
ஓகே
நான் வந்து மருதாணி போட்டு விடுவேன்.
ஓகே ஓகே. உங்களை கான்டாக்ட் பண்ணுறத ஏதாவது இது இருக்கா?
கான்டாக்ட் பண்றேன்னா இன்ஸ்டாகிராமும் இருக்கு, டிக்டாக்கும் இருக்கு, THNன்னு சொல்லி.
ஓகே
ஹெனா வந்து நானே selber எல்லாம் மிக்ஸ் பண்றேன் நான். அதுக்கு கெமிக்கல் ஒன்றும் இல்லை, எல்லாம் 100% பயோலாஜிக்கல் இது இருக்கு.
ஓகே.
ஸோ கெமிக்கல் ஒன்றும் இல்லை. நானே மிக்ஸ் பண்ணி நானே போடுவேன்.
ஓ, ஜேர்மன்ல எங்கே நாம செய்து கொடுப்பீங்க?
ஆமாம்மா, ஃபுல்லாக ஜெர்மன் ஃபுல்லாக செய்யுது.
ஓகேயா. அவ சொன்ன மாதிரி நீங்கள் அதாவது உங்களோட வீடு கொண்டாட்டங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு தேவைன்னு சொன்னால் மருதாணி போடணும்னு சொன்னால் நீங்கள் அவ தொடர்பு கொண்டு அது இன்ஸ்டாகிராம் மூலமாக சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் இன்ஸ்டாகிராம் இருக்குன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அவளை. இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற கடை வந்து அதாவது இது வந்து ஒரு ஒரு மாலைன்னு சொல்கிற கடை தான், மாலை கடை. அதே மாதிரி உடுப்பெல்லாம் போட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சென்ட் சம்மந்தப்பட்ட கடையாண்டு. அதே மாதிரி தான் இந்த சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை கடை தான் இருக்குது. மாலையில் விற்கிறது சம்மந்தப்பட்ட, அதாவது தோடு மாலையில் அதை சம்மந்தப்பட்ட கடை தான் இந்த கடையும்.
So அடுத்த சாங் ரெடி. இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சாங் காட்டுறேன். பாட்டு பேர் கண்ணால. மியூசிக் வீடியோ ரெடி. ஸோ பாட்டுக்கு பிறகு ஒரு சின்ன டீஸாக இருக்கு மியூசிக் வீடியோக்கு.
இந்த கடையும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடை வந்து டோட்முண்டில் இருக்குது.
ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா கோபுராஞானம்னு சொன்னாலே தெரியாத ஆட்களாக இருக்காது ஜெர்மனில். இதே மாதிரி கோபுராஞான கடையும் வந்து போட்டிருக்கு. அதாவது சாரி அது இல்லை சகல உடுப்பு சம்மந்தப்பட்ட கடையில் உடுப்பு சம்மந்தப்பட்ட சாமான்கள் நீங்கள் இங்கே வாங்கலாம். அதே மாதிரி இந்த சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உடுப்பு கடை தான் போட்டிருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய செயினுகள் இருக்குது, காப்புகள் இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களுக்கு விரும்பின மாதிரி இந்த கடையில் நீங்கள் டிஷர்ட்டில் உங்களுக்கு விரும்பின படங்கள், அதாவது பேருவல் அடிக்கிற மாதிரி செய்யலாம். அதே மாதிரி இந்த கடை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த கண்ணாடிக்குள்ளேருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு கடை உண்டு.
ஸோ கடைசியாக.
கொஞ்சம் வார்த்தைகள் சொல்லுவாங்க. எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சாரு. நான் வந்து பிடியூ மின்ஸ்டால சைக்காலஜி முடிச்சிருக்கிறேன்.
இது வந்து மெட்ட சைட்லேயும் அதே மாதிரி தான் செயின்வல் மாலையில் சம்மந்தப்பட்ட கடை தான் இந்த கடையும்.
எங்களுடைய எல்லாருக்கும் வந்து எங்களோட வாழ்க்கையில விதவிதமான பிரச்சனைகள் வரலாம். அந்த சிக்கல்கள் எங்களால் தனிப்பட்ட முறையில் எங்களுக்குள்ளேயே சால்வ் பண்ணலாம் இருக்கும்.
இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கல்யாணத்துக்கு காட்டு அடிக்கிறது அந்த அது அது சம்மந்தப்பட்ட கடை தான் இந்த பக்கத்தில் இருக்கிற கடை.
அது கூட உங்களுக்கு வந்து அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸோடய பேசலாம் அந்த பிரச்சனையை. அந்த சமயத்தில் நாங்கள் இப்போ ஒரு ஜெர்மன் சைக்காலஜிஸ்ட்டு போனால் அவங்களுக்கு எங்களோட கலாச்சாரத்தை பற்றியோ அல்லாட்டி எங்களோட குடும்ப சூழ்நிலையை பற்றி அந்த அளவுக்கு ஆழமாக புரியாது. இந்த பிரச்சனையை நாங்கள் வந்து உங்களோட ப்ராஜெக்டில் மெயினாக உங்களோட கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்றதால இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அப்படி ஏதாவது பிரச்சனைகள் அல்லாட்டி உங்களுக்குள்ள ஏதாவது சிக்கல் சேலஞ்சஸ் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக எங்களோட சைட்டில் வந்து ஒரு கவுன்சிலிங் புக் பண்ணுங்க.
இந்த கடையும் மருதாணி போடுற கடை தான்.
ஹலோ, என்னுடைய பேர் டாக்டர் வித்யா. நான் வந்து ஸ்டுட்கார்ட்டில் பயோ சயின்ஸ் படித்து இப்போ இங்கே ஹெல்த் கோச்சிங் படிக்கிறேன். என்னுடைய வயசு 42 வயசு. அதில் நான் கணக்கு பிரச்சனைகளை நான் கண்டு வந்தேன். எனக்கு பிரச்சனை வேறு யாருக்கு நான் வந்தேன். டயபிட்டிஸோ ப்ரெஷரோ இல்லாட்டி சின்ன வயசுல கான்சன்ட்ரேஷன் பிரச்சனையோ இல்லாட்டி படிக்கையில ஸ்ட்ரெஸ்ஸோ அதுகளுக்கெல்லாம் வேறு விதமான தெரபிஸ் இருக்குது.
இருக்கு வருவார்.
எங்களோட இங்கிலீஷ் மெடிசனில் மெடிக்கல் தெரபிஸ் மட்டும்தான் இருக்குது. ஆனால்
விஷயம் வரும்போது கண்டிப்பா போய் ஆகணும். ஏன்னா டிப்ரெஷன் நிறைய விஷயங்கள் பந்தாவில் இருக்கு.
இந்த கடையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையும் டோட்புல்லாம் இருக்குது.
ஆனா நாங்க என்ன செய்வோம், நாங்க ஏன் போகணும், எதுக்கு போகணும்னு நிறைய யோசிப்போம்.
பெரிய கடை டோட்புல்லாம் இருக்குது. இவே வந்து கடையை போட்டிருக்கவங்க.
சரி, வெள்ளைக்காரங்க போட்டு அவங்க சொல்லித்தர அவங்களுக்கு என்ன அந்த கலாச்சாரம், நம்ம என்ன என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்றது அவங்களுக்கு எல்லாமே புரிய போகிறது கிடையாது. ஆனா தமிழ்ல இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறப்ப அதை யூஸ் பண்றது தப்பும் இல்லை. நீங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றது உண்மையாவே ஒரு பெரிய விஷயம். ஸோ மேலும் மேலும் உங்களுடைய இந்த ப்ராஜெக்ட் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் எனக்கு பிரயோசனமாக இருக்குது இந்த வீடியோ போடுறதால.
இல்லை, அவங்ககிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று வாங்கணும் நானும். இன்னொன்று எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கியா அவன்கிட்ட.
போற நீ என்ன போற, நானே ஒன்று அனுப்புறாங்க.
இந்த ஷோ முடிச்சுட்டு போயிட்டு அவங்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கட்டாயம் வாங்கணும். ஏன்னா அவனுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம பஞ்சாயத்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததா மாடல் ஷோ கோப்ரா ஞானம்.
ஞானம்
கோப்ரா ஞானம் அவங்களோட மாடல் ஷோ.
நீங்க என்ன போறீங்களா?
இது வந்து ஒரு கேக்
ஆமாம்.
நம்ம போலாமா இல்லையா
சம்மந்தப்பட்ட கடை உண்டு.
ஸோ அவங்களுக்கான பாடலை ப்ளே பண்ணுங்க. கோப்ரா ஞானம் அவங்களுடைய ஃபேஷன் ஷோ.
இந்த சைடில் இருக்கிற கடையும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காப்புகள் போட்டிருக்குது. அதே மாதிரி நிறைய உடுப்புகளும் போட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ் கடை உண்டு. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.
ஓகே, கோப்ரா ஞானம் படிச்சாங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் எனக்கு பிரயோசனமாக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.